ஹாய், எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பெல்லட்ஸ் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மஷ்ரூம் பெல்லட்னா என்ன, அதை வச்சு எப்படி நம்ம மஷ்ரூம் பேக் ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். மஷ்ரூம் பெல்லட்ஸ் அப்படின்னா என்ன, அது எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, பழைய மரம், அந்த வைரம் பாஞ்ச மரம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மரத்தை அரைச்சி அதில் உள்ள தூள் இருக்குல்ல, அதை வந்து ஒரு சின்ன சின்ன க்யூப் மாதிரி கொடுத்துருவாங்க. இதுதான் பெல்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு எப்படி நம்ம மஷ்ரூம் வந்து க்ரோ பண்ணுறது அப்படின்னா, மஷ்ரூம் வந்து நேச்சுரலாகவே வந்து மரங்கள்லாம் வந்து முளைக்கக்கூடியது தான். நம்ம ஆல்டர்னேட்டிவாக வைக்கோல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம பெல்லட்ஸ் வச்சு எப்படி நம்ம பேக் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு கிலோ பெல்லட்டுக்கு வந்து 1.5 லிட்டர் நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். அது ஸ்டெர்லைட் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டர் ஊற்றுவோம். அதே மாதிரி 150 கிராம், 150 கிராம் தான் வந்து நம்ம சீடு யூஸ் பண்ண போகிறோம் ஒரு பேக்குக்கு. நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ தான் பெல்லட் ஒரு பேக் எடுக்க போகிறோம். ஸோ வந்து இது மாதிரி ஒரு ஒரு கிலோவாக எடுத்து தனியாக வச்சுக்க போகிறோம். ஏன் நம்ம பெரிய கவர் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம போடுற பேக்கோட சைஸ் வந்து பெரிய கவர். ஸோ நம்மள்ட்ட பெரிய கவர் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம தேவைப்படுற அளவு கட் பண்ணிக்கலாம். அதனால் பெரிய கவர்லேயே இப்போ போட்டு வச்சிடுறோம். நீங்கள் இப்போ மஷ்ரூம் பெல்லட் வச்சு எத்தனை பேக் போட போகிறீங்களோ அத்தனை பேக் அளவுக்கு நீங்கள் ஒரு ஒரு கிலோவாக எடுத்து தனியாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் டக்குன்ட்டு. ரெண்டு மெத்தட் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம லேயர் லேயராக போட போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து இது ஒரு ஒரு கிலோவாக போடணுன்ற அவசியம் இல்லை. மொத்தமாக நீங்கள் ஊற வச்சுட்டு அதை நம்ம பிரித்து கூட நம்ம போட்டுக்கலாம், ப்ராப்ளம் இல்லை. ஹாட் வாட்டர் வந்து மஸ்ட்டு வந்து நல்லா கொதிநிலைன்னு சொல்லுவாங்கள்ல, 100 டிகிரி செல்சியஸில் கொதிச்சிடணும். இது வந்து அரை லிட்டர் கோவலை, இதில் நம்ம 3 கப்பு ஊற்றுறோம் அப்படின்னா 1.5 லிட்டர் ஊற்றிடலாம். ஒரு கிலோ மஷ்ரூம் பெல்லட்டுக்கு வந்து நம்ம வந்து 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி ஆகணும். அதிகமாக ஊற்றிடக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. கொதிக்க கொதிக்க தண்ணியை கொண்டு போய் நம்ம அதில் ஊற்றுறதுனால கவர் எதுவும் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. ஏன்னா வந்து மஷ்ரூம் பெல்லட் வந்து அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணிக்கும் உள்ள. அது வந்து காலைல நம்ம 8 ஹவர் கழித்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஊறி போய் நல்ல ஒரு பதமான நிலைமையில வந்துடும். இந்த மாதிரி ஹாட் வாட்டர் மெத்தடில் நம்ம பண்ணும்போது எந்த ஒரு மருந்தும் நம்ம சேர்க்கறது கிடையாது. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஆர்கானிக் மெத்தட் தான். இது பெல்லட்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கவர் வந்து சரியாக சீல் பண்ணியிருக்காங்களாங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை லீக்கேஜ் ஆச்சு அப்படின்னா வந்து நமக்கு கீழே வந்துடும் தண்ணி, அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இது ஒரு மாதிரி அந்த கட்டியாக இருந்ததெல்லாம் உருகி ஒரு மாதிரி பவுட்ரு மாதிரி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம 8 ஹவருக்கு அப்படியே விட்டுறணும். 8 மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு வேலை. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இது வந்து ஸ்டெர்லைட் ஆகி காலைல பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சி ஓரளவு இந்த புட்டு பதத்துக்கு வந்துடும்.
ஆக்சுவலாக நம்ம ஊற வச்சு 8 ஹவர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மரத்தூள் வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம இதை எப்படி பேக் போடலாம்னா ரெண்டு விதமாக போடலாம். இப்போ இதே மாதிரி பேக்கை வச்சு இதுலேயே நம்ம விதையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம போடலாம் ஒரு விதம். இன்னொன்று, நம்ம எப்பவும் வைக்கோல் வச்சு எப்படி பேக் போடுவோம் அதே மாதிரி லேயர் லேயராக வச்சு அந்த மாதிரி பேக் போடலாம். நம்ம இப்போ லேயர் லேயராக வச்சு பேக் போடுறதை நான் எப்படின்னு உங்களுக்கு காமிச்சிடுறேன் இந்த வீடியோவில். நாம எப்பவுமே வந்து பெரிய கவர் யூஸ் பண்ணுவோம். ஸோ வந்து இதுக்கு வந்து பெரிய கவர் தேவையில்லை. நம்ம 12க்கு 24 கவரே பெருசாக தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணி வச்சு சின்னதாக தான் எடுத்துக்க போகிறோம். இதுக்கு இதில் வந்து பெட்டு போடுறது வந்து ரொம்ப சின்னதாக தான் வரும்.
அந்த கவரில் இருந்ததை இப்போ நம்ம ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுருக்கோம். இது வந்து 8 மணி நேரம் கம்ப்ளீட் ஆகி நமக்கு இப்போ இப்படி தான் இருக்கும் இது பதம். இதை நம்ம அப்படியே எடுத்து அடுத்து நம்ம பெட்டு போட ஆரம்பிச்சிடலாம்.
நாம் எப்பவும் வைக்கோலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ்வலாக ரப்பர் பேண்டை போட்டு நம்ம கவரை பெரட்டி விட்டுக்கிட்டாச்சு. ஏன்னா அப்போ தான் அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக இருக்கும், அது பிரிஞ்சிட்டு வராமல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து சீடை ரெடி பண்ணணும். சீடை வந்து நம்ம எப்பவும் போல் உதுத்து விட்டு இதுக்கான அளவு எவ்வளோ பார்த்தீங்கன்னா 150 கிராம் தேவை. இதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் நார்மலாக நம்ம எப்பவும் பெட்டு போடுற மாதிரி ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம சீடு தான் கொடுக்க போகிறோம். அதில் முதல்ல கொஞ்சம் சீடு எடுத்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்ம மஷ் பெல்லட்ஸ் இருக்குல்ல, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம அடுத்த லேயருக்கு போட போகிறோம். இந்த லேயர் நம்ம ஃபில் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம சீடை போட்டு நம்ம வைக்கோல் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம் அதே மெத்தடு தான். கையில் கொஞ்சம் அடிபட்டுருக்கிறதுனால என்னால் சரியாக பண்ண முடியல, ஆனால் அதே மாதிரி தான் நம்ம 1 கிலோ மஷ்ரூம் பெல்லட் ஊற வச்சுருக்கோம். அதுக்கு வந்து 150 கிராம் விதை தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த 150 கிராம் விதையை எப்படி நம்ம போட்டால் அட்ஜஸ்ட் ஆகுமோ அந்தளவுக்கு நம்ம கரெக்டாக போட்டுக்க வேண்டியதான், அவ்வளோதான். அதை நம்ம போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா கடைசியில் நம்ம ஃபைனலாக வந்து மேலேயும் விதை போடுவோம்ல, அது மாதிரி விதையை போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்க வேண்டியதான். அதே மாதிரியே ரப்பர் பேண்ட் போட்டு இதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பெட்டு வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு லேயர் லேயராக இருக்குது. இப்போது ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து அந்த 1 கிலோ நம்ம ஊற வச்ச பேகு. இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சைடு இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா அப்படியே க்ரஷ் பண்ணி விட்டு நல்லா அமுக்கி நல்லா லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து இது ரொம்ப பொல பொலன்னு இருக்கும். இதில் இது சுற்றுனாப்பில் அப்படியே விதையை போட்டோம் அப்படின்னா வந்து சுற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம் அப்படின்னா இது வந்து ஒரே இதோட முடிஞ்சுது. இதை நம்ம அந்த மாதிரி லேயர்லாம் போகணுன்ற அவசியமும் கிடையாது. இது மாதிரியும் பண்ணலாம். ஆனால் அந்த லேயராக போடும்போது நம்ம கரெக்டாக ஈவனாக வந்து விதை வரும் அப்படின்றதுனால அப்படி பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா இப்போ 4 பேக் இதில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சின்ன குச்சி எடுத்து நல்லா ஒரு சானிடைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மேலே ஒரு ஹோலு கீழே ஒரு ஹோல் 2 போட்டோம்னாலே போதுமானது. ஏன்னா நம்ம பெரிய பெட்டுக்கே வந்து 4 ஹோல் தான் போடுவோம், இதுக்கு 2 ஹோலே போதுமானது. இதே மாதிரி ஒரு 4 சைடு அப்படியே போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பெட்டுக்கு இது போதுமானதாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப் வந்து மெடிக்கலில் கிடைக்கும், காமிச்சிங்களா கொடுப்பாங்க. இதை வாங்கி நம்ம பெட்டில் ஹோல்ஸ் போட்டோம் இல்லையா, அதில் வந்து ஒட்டிடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுத்தோடனே கொண்டு போய் பெட்டை கட்ட மாட்டோம். நம்ம ஏதோ ஒரு இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா இதில் எறும்பு உள்ளே போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இது பண்ணுறோம். இதில் வந்து ஏர் வந்து உள்ளே போயிட்டு வரும் இந்த டேப்பில். ஸோ நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபார்மேஷன் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துகிட்டு போய் பெட்டை கட்டிக்கலாம். இப்போது இதில் ஒர்க்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோலோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அதை நம்ம பதப்படுத்துறதுக்காக இருக்கட்டும், உலர்த்துறதுக்காக இருக்கட்டும், பெட்டு போடுறதுக்காக இருக்கட்டும், அது வந்து நமக்கு டைம் ரொம்ப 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 ஜாஸ்தி. அதோட கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு சுடு தண்ணியை ஊற்ற போகிறோம், எடுத்து திரும்ப அப்படியே பேக்கில் போட்டு அடைக்க போகிறோம், அவ்வளோதான் அது. ஆனால் காஸ்ட் வைஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து நமக்கு இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா 25 கிலோவே வந்து இப்போதைக்கு ஒரு 800லேருந்து 850 ரூபான்றது ஆவரேஜாக இருக்குது.
நம்ம மஷ்ரூம் பெல்லட்ஸில் போட்ட பேக் வந்து க்ரோ ஆனதுக்கு அப்புறமா இதுலேருந்து வர ஈல்டு ப்ளஸ் வந்து நம்ம வைக்கோல்லேருந்து வர ஈல்டு எது நமக்கு பெஸ்ட்டு, காஸ்ட் வைஸாக இருக்கட்டும், இது வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஸோ இது வந்து இப்போ நல்லா வருதா இல்லை அது வந்து நமக்கு நல்லா ஈல்டு கொடுக்குதா அப்படின்றத நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறேன். மஸ் பெல்லட்ஸ் வச்சு பெட்டு போடுறது வந்து இவ்வளோதான் ப்ராசஸ். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, எனக்கு இன்னும் புரியலை அப்படின்னு யாராவது கேட்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா டிஎம் பண்ணுங்கள், நானே வந்து கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன் உங்களுக்கு.
சைஸை பார்த்தீங்களா, அதோட கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளோ குட்டியாக இருக்குது. ஆனால் வந்து இதோட ஈல்டு எப்படி இருக்குன்றதை நம்ம அப்கமிங் டேஸில் தான் பார்க்க முடியும்.
சரி, ஓகே, நம்ம சேனலை ஸ்டே டியூன்டாக இருங்க. Thank you for வாட்சிங். பாய்.